வணக்கம், இது Cauvery News இன் சரி பாதி நாள் நிகழ்ச்சி, Thisai katti நிகழ்ச்சி. இது மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி. இன்று நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க ஸ்ரீ சுப்ரீம் அகாடமியோட டைரக்டர் மிஸ்டர் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார். இன்னைக்கு நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, Electronics AndCommunication, மின் அணுவியல் அண்ட் தொலைத்தொடர்புத்துறை. இந்த படிப்பு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள், படிக்கும்போது என்னென்ன பிரிவுகள் இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் சொல்லுங்கள், Electronic AndCommunication இந்த துறை வந்து அதிகமான மாணவர்கள் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு துறை இன்ஜினியரிங் பிரிவில் இல்லையா? ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக வந்து மெயின்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது படிக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமான பிரிவு எது, ரொம்ப ஈஸியான பிரிவுகள்லாம் இது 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 மாதிரி தான் சொல்லுவேன்.
இப்போ Electronics AndCommunication engineering அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு டிகிரியாக அவார்ட் பண்ணுறாங்க, BE Electronics AndCommunication. இதனோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1913 டெலிகம்யூனிகேஷன் டிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு government college of engineering Guindy, இன்றைக்கி இருக்கிற கிண்டி காலேஜில் 1930 எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இது ஒரு டிவிஷனாக, டெலிகம்யூனிகேஷன் டிவிஷனாக ஆரம்பிச்சது. 1945 இந்த துறையை தனியாக பிரித்து Electronics AndCommunication துறை அப்படின்னு சொல்லிட்டு 1945 காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டியில் இந்த டிகிரி அவார்ட் பண்ணுறாங்க. தென் அதுக்கப்புறம் தான் எல்லா காலேஜ்லேயும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இன்றைய தேதியில் 185 காலேஜில் இந்த கோர்ஸ் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற 562 இன்ஜினியரிங் கல்லூரியில் 185 காலேஜில் இந்த கோர்ஸ் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி, Electronics AndCommunication அப்படின்னா என்ன இவங்க படிப்பாங்க? So nearly about 50% electronics and then 50% communication, இந்த மாதிரி தான் அவங்களுடைய கோர்ஸ் கண்டென்ட் வந்து பேஸ் ஆகிருக்கும். இன்னும் சொல்ல போனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வர வர என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா 40% வெயிட்டேஜ் ஃபார் எலக்ட்ரானிக்ஸுக்கும் 60% weightage for communication. While introducing வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா Communication அவ்வளோவா இல்லாதப்போ Electronics வெயிட்டேஜ் கொடுத்துருந்தாங்க. இப்போ கம்யூனிகேஷனுடைய விங் வந்து நிறைய டெவலப் ஆனதுனால 40% weightage was given to electronics and then 60% weightage வந்து உங்களுக்கு Communication கொடுக்குறாங்க. சரி, எலக்ட்ரானிக்ஸில் இவங்க என்னென்ன பார்த்துட்டு வருவாங்க, கம்யூனிகேஷனில் என்னென்ன பாடத்திட்டங்கள் இருக்கும். இப்போ first and second semester common to all engineering, but இவங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். இப்போ ஃபஸ்ட் செமஸ்டரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா டெக்னிக்கல் இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் 1, physics 1, engineering physics 1, engineering chemistry 1, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா computing techniques and engineering graphics அப்படின்ற ஒரு ரெண்டு பேப்பர் வந்து இருக்கும். Then second செமஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டெக்னிக்கல் இங்கிலீஷ் அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேத்தமெட்டிக்ஸ் 2, தென் வந்து engineering physics 2, engineering chemistry 2, then electronic circuits அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரும், அடுத்தது வந்துட்டு இது இன்னொரு பேப்பர் வந்து Electronics சம்மந்தப்பட்ட பேப்பர்ஸ் வந்து ஒரு இது வந்து ஃபஸ்ட் இயரில் அவங்க பண்ணுறாங்க. தென் தேர்ட் செமஸ்டர் வரும்போது Electronics சம்மந்தப்பட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா electronic devices 1, electronic devices 2, digital signal processing. So இந்த மாதிரி Electronics சம்மந்தப்பட்ட micro processor and micro controller, இதெல்லாம் வந்து Electronics சம்மந்தப்பட்ட பேப்பர்ஸை தேர்ட் செமஸ்டர்லேருந்து எயித்து செமஸ்டர் வரைக்கும் படிச்சுட்டு வராங்க. Communication சம்மந்தப்பட்டது என்னென்ன படிப்பாங்க அப்படின்னாக்கா communication theory, wave propagation, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேடியோ ஃப்ரீக்வன்சி, RF and இது ப்ரொபகேஷன், இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு பேப்பராக வந்து Communication இருக்கிறத இவங்க படிச்சுட்டு வருவாங்க. இவங்களுக்கு எலெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 எலெக்டிவ் இருக்குது. இது வந்து 6th செமஸ்டர்லேருந்தே எலெக்டிவ் வந்து இவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாங்க. எலெக்டிவ்ல வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் Electronics அப்படின்னு ஒரு விங் இருக்குது.
Okay.
So those want to specialise in medical electronics அவங்க வந்து அதில் ஸ்பெஷலைஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்துட்டு இவங்க வந்து கம்யூனிகேஷனில் ஸ்பெஷலைஸ் பண்ணோம் அப்படின்னாக்க advanced digital signal processing, then advanced micro controller and process, அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இவங்க கம்யூனிகேஷனில் ஸ்பெஷலைஸ் பண்ணணும்னா இருக்குது. அல்லது very large scale integration. So இப்போ வந்து இது எலக்ட்ரானிக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சின்ன சிப்பில் வந்துட்டு நிறைய டேட்டாவை வந்து கம்யூனிகேட் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டங்கள் வந்துட்டு இருக்குது. இப்போ நீங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கம்யூனிகேஷனில் வந்துட்டு வெறும் எந்த ஜென்ரேஷனுமே இல்லை, இப்போ 5G வரைக்கும் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னாக்கா இந்த கம்யூனிகேஷனுடைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக ஸோ இவங்க வந்து இது கோர்ஸுடைய கண்டென்ட்டும் மாறிட்டு இருக்காங்க. எவ்ரி ஒன்ஸ் இன் 4 இயர்ஸ் அல்லது ஒன்ஸ் இன் 5 இயர்ஸ் இவங்களுடைய கோர்ஸ் கண்டென்ட்டே மாறிட்டு இருக்குது. சிலபஸும் கொஞ்சமாக ஸ்லைட்டாக மாறிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் வந்து 1996 யூஸ் பண்ண மொபைல் ஃபோன் வந்து இன்றைக்கி கிடையாது. ஸோ அன்றைக்கி வந்து மொபைல் ஃபோனில் ஒரு ஆண்டனா இருக்கும். அந்த ஆண்டனாவை நீங்கள் இழுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு Communication இருக்கும். பட் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து ஸ்மார்ட் ஃபோனில் வந்து எந்த ஆண்டனாவும் கிடையாது. நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனே ஒரு கம்ப்யூட்டராகவே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ ஒரு 20 இயர்ஸ் 1996 நமக்கு வந்து மொபைல் ஃபோன் வந்து இன்ட்ரடியூஸ் ஆச்சு. இப்போ வந்து நம்ம 2017 இருக்கோம். ஒரு 20 இயர்ஸ்லேருந்து ஒரு 21 இயர்ஸ் இந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பல மாற்றங்கள் வந்துருச்சு. ஸோ கம்யூனிகேஷன்லேயும் ஜென்ரேஷன் அப்படின்றது வந்து ஒரு 5 ஜென்ரேஷனை தாண்டி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா CMDA அப்படின்ற கான்செப்டில் தான் வந்தது. அப்புறம் GSM concept வந்தது. அப்புறம் 2G, 3G, 4G, இன்றைக்கி வந்து 5G அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒன்ஸ் இன் 4 இயர்ஸ் வந்து இவங்களுடைய சிலபஸ் கண்டென்ட் வந்து மாற்றிடுவாங்க. தென் இதை வந்து மறுபடியும் அவங்க வந்து இப்போ ஃபர்தராக ஸ்பெஷலைஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு 5 வகையாக அவங்க வந்து ஸ்பெஷலைஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் Electronics, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வேவ் கம்யூனிகேஷன்ஸ். வேவ் கம்யூனிகேஷன்ஸ் எப்படி ஸ்பெஷலைஸ் பண்ணுறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன்ஸ். ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன்லேயே இப்போ கம்யூனிகேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா mobile communication and then wireless communication அப்படின்ற மாதிரி ரெண்டாக வந்து பிரிஞ்சிருக்குது. ஸோ மொபைல் Communication அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா the user himself is moving from one place to another place. இப்போ நம்மளாம் காரில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது that is called mobile communication. So wireless communication அப்படின்றது இன்ஸ்ட்ருமெண்ட். நீங்கள் ஆண்டனா வந்துட்டு உங்களுடைய வெஹிக்கல் ஒன்று இருக்கும். இப்போ வந்து ஒரு வெஹிக்கல் வந்து நீங்கள் ஒரு ஸ்பாட்டில் வந்து லொக்கேட் பண்ணணும். திடீர்னு ஒரு இடத்துல ஒரு கலவரம் நடக்குது, அந்த இடத்துல வந்து நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ண விரும்புறீங்க, உங்களுடைய மொபைல் யூனிட்டை கொண்டு போய் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா that is called wireless communication. So those want to specialise in mobile communication அவங்க வந்து மொபைல் கம்யூனிகேஷனை ஸ்பெஷலைஸ் பண்ணலாம். Those want to specialise in wireless communication wireless கம்யூனிகேஷனில் specialise பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கிறது வந்து என்னன்னாக்கா ஏவியானிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து ஃப்ளைட்டில் இப்போ வந்து ஸ்பீடு வந்து 3 விதமான Communication உங்களுக்கு இருக்குது. 100 kilometre per hour, 350 kilometre per hour, 900 kilometre per hour. இப்போ இது வரைக்கும் நம்மளுடைய டெக்னாலஜி வந்து எதுக்கு டெவலப் ஆயிருக்குது அப்படின்னா up to 350 kilometre per hour வரைக்கும் தான் Communication அண்ட் டேட்டா இது ரெண்டையுமே நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
So beyond 350 kilometre per hour வந்து மூவிங்கில் இருந்தீங்க அப்படின்னாக்கா டேட்டா you cannot communicate. அதனால தான் நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது உங்களுடைய கேஜெட்ஸ் எல்லாம் வந்துட்டு டேட்டா கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஒன்லி இவர் மட்டும் காக்பீட்டில் இருக்கிற அவர் மட்டும்தான் வந்துட்டு அவர் கம்யூனிகேட் பண்ண முடியும். நான் எந்த இடத்துல ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன், எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன், நான் எப்போ லேண்ட் ஆகணும், எந்த டைமில் லேண்ட் ஆகணும். ஸோ அது வந்துட்டு ரேடியோ வெப்காஸ்டிங் அது மட்டும்தான் அவரால் பண்ண முடியும். ஸோ பியாண்ட் த்ரீ இன்றைய காலகட்டங்களில் beyond 350 kilometres per hour வந்து ட்ராவலிங் ஸ்பீடு இருந்தது அப்படின்னாக்க, ஸோ அவரால் வந்துட்டு ஒன்லி ஆடியோ தான் வந்து கம்யூனிகேட் பண்ண முடியுமே தவிர வீடியோவோ அல்லது டேட்டாவோ கம்யூனிகேட் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இதை பற்றி தான் இப்போ வந்து நம்ம டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேபி இன் அனதர் 5 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் 900 கிலோமீட்டர் per ஹவர்லேயும் நம்ம வந்து டேட்டாவையும் கம்யூனிகேட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் வந்து இவங்கெல்லாம் டெவலப் ஆயிடுவாங்க. இன்றைக்கி இருக்கிற இன்ஜினியர்ஸ் தான் நாளைக்கு வந்துட்டு பிஹெச்டி பண்ணிவிட்டு வர போகிறாங்க. இதுதான் வந்து இந்த இவங்களுடைய கோர்ஸ் கண்டென்ட். இந்த கோர்ஸ் கண்டென்ட்டில் Communication அண்ட் இந்த Electronics துறையை பற்றி இவங்க வந்து படிக்கிறதுக்கான இது. இப்போ இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது? ஸோ வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அரசாங்கத்துறையை பார்க்கணும். ஸோ ஒன்று வந்து இதை வந்து வேலை வாய்ப்பை நம்ம நாலாக பிரிக்கிறோம். ஒன்று அரசாங்கத்துறை, இன்னொன்று வந்து ப்ரைவேட்டு.
ம்
ஸோ ப்ரைவேட்லேயே வந்துட்டு சாஃப்ட்வேர் தனியாக பிரிக்கிறோம். ஸோ ப்ரைவேட் வந்து எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ் தனியாக பிரிக்கிறோம். தென் இதுக்கப்புறம் இவங்களுடைய சுய வேலை வாய்ப்புகள் ஸோ என்னென்ன இருக்குது, இந்த மாதிரி நாலாக பிரித்து தான் நம்ம வந்து வேலை வாய்ப்பை வந்து அனலைஸ் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ இதில் வந்து இவங்க அரசாங்கத்துறையில் என்னென்ன வேலை வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னாக்க, எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர் பண்ணுற எல்லா அரசாங்க நிறுவனங்களும், இப்போ பாரத் Electronics லிமிடெட், ஸோ அங்கே வந்து இவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டெலிஃபோன்ஸ். டெலிஃபோன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இப்போ BSNL Bharat Sanchar Nigam limited அப்படின்றது சொல்லியிருக்குது.
ம்
அங்கே வந்து இவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து Electronics AndCommunication இன்ஜினியரிங் படித்து.
இந்த அரசாங்க வேலைகளுக்கு எல்லாமே ஒரு காமனாக ஒரு Exam எழுதி தான் போகணும்.
ஆமாம், காமனாக Exam அவர் எழுதி ஆகணும்.
மற்றபடி தனியாக அரசு நிறுவனங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எக்ஸாம்ஸ் கிடையாது.
அரசாங்கத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா இவங்க வந்து ப்ரிலிமினரி Exam எழுதிட்டு ப்ரிலிமினரி எக்ஸாமில் இவங்க செலக்ட் ஆகிறவங்களுக்கு மெயின் Exam கண்டக்ட் பண்ணிவிட்டு தென் குரூப் டிஸ்கஷன் வச்சு தென் அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் வந்து கண்டக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க.
ம் ம் ஓகே.
ஸோ அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இதுக்கு முன்னாடியே நீங்கள் திசை காட்டிலையும் அந்த ப்ரோக்ராம் வந்து கொடுத்துருக்குறீங்க, எப்படியெல்லாம் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்குது அப்படின்னு.
ம்
இந்த சேம் செலெக்ஷன் ப்ராசஸ் தான் அரசாங்கத்துறைக்கு அப்ளிகபிலிட்டி ஆகும்.
ம்
ஒவ்வொரு ஆண்டும் வந்து டெலிஃபோன்ஸில் வந்து கால்ஃபர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ இன்ஜினியர்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கால்ஃபர் பண்ணுறாங்க.
ம்
அதை இவங்க அப்ளை பண்ணாங்க அப்படின்னாக்கா போகலாம். ஸோ டெலிஃபோன்ஸில் ஒன்று இருக்குது, பாரத் Electronics லிமிடெட் மாதிரி government organisations, so undertaking, government, central government undertaking or state government undertaking, எல்காட்டுன்னு இருக்குது.
ம் ம்
இதில் எல்லாம் வந்துட்டு Electronics இன்ஜினியர்ஸுடைய ரெக்குயர்மெண்ட் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் இவங்க அப்ளை பண்ணி போனாங்க அப்படின்னாக்கா அங்கே இவங்க வந்து ஜாயின் பண்ணும்போது இன்ஜினியரிங் ட்ரைனிங்காக ஜாயின் பண்ணுவாங்க.
ஓகே. ம்
Then he will be absorbed as a assistant engineer.
ம்
அந்த ஸ்டேஜிலேருந்து அப்படியே ஒரு ஒரு ஸ்டேஜாக அவர் மூவ் பண்ணி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ஓகே.
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ப்ரைவேட் டெலிஃபோன்ஸ். இன்றைக்கி வந்து ப்ரைவேட் டெலிஃபோன்ஸ் வந்து நிறையா வந்துடுச்சு.
ம்
ஏர்டெல்லு, ஏர்செல்லு, உங்களுக்கு வோடாஃபோனு, இந்த மாதிரி நிறைய. இப்போ வந்து ஜியோ வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நிறைய வந்து வந்துடுச்சு.
ம்
ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரைவேட் டெலிஃபோன்ஸே இன்றைக்கி வந்து ஒரு 10 கார்பரேஷன்ஸ் வந்து மேஜர் லெவலில் ஆல் இண்டியா பேசிஸில் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இவங்களுக்கு எல்லாருமே Electronics AndCommunication engineers வந்து மோஸ்ட்லி வாண்டட். ஸோ ஏன்னா எல்லா இடத்துலையும் இவங்க டவர் எரெக்ட் பண்ணி ஆகணும்.
ம்
ஸோ எவ்ரி 25 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் வந்து டவர் கண்டிப்பாக இவங்க எரெக்ட் பண்ணி ஆகணும். அந்த டவர்லேருந்து தான் சிக்னல் எமிட் பண்ணி ஆகணும்.
ம்
அந்த சிக்னல் எமிட் பண்ணுறப்ப தான் நமக்கு அந்த சிக்னல் கிடச்சி நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியுது.
ம்.
சப்போஸ் வந்து ஒரு சில நேரங்கள் நம்ம கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கான்வர்சேஷன் கட் ஆகுது அப்படின்னாக்க, ஸோ அந்த இடத்துல வந்து சிக்னல் வந்து வீக் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இமீடியட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா சர்வே பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு டவர் எரெக்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ எந்த டவர்லேருந்து சுவிட்சிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்களை வந்து இந்த ப்ரைவேட்டை வந்து டெலிஃபோன்ஸில் வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ஓகே.
அதேமாதிரி இந்த ப்ரைவேட் டெலிஃபோன் கம்பெனிஸுக்கு வந்து தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் தயாரிக்கிற ப்ரைவேட் கம்பெனிஸ் நிறைய இருக்குது.
ம். ஓகே.
ஸோ முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் எல்லாமே இம்போர்ட் பண்ணோம்.
ம்.
ஸோ நம்ம எல்லாமே இம்போர்ட் பண்ணோம். பட் இப்போ இன்றைய காலகட்டங்களில் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறதை நிறைய அவாய்ட் பண்ணிட்டு நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஸோ நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்மளே ஆன் our own manufacture பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ central government after Modi has taken over as prime ministership இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா start up India, so make in India அப்படின்ற கான்செப்ட் வந்த உடனே, so whatever maybe the investments, the central government is ready to make the infrastructure as well as the இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம், make in India. ம்.
அதனால் இன்றைக்கி இருக்கிற என்டர்பிரனர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கம்யூனிகேஷனுக்கும் எலக்ட்ரானிக்ஸுக்கும் தேவையான அனைத்து உபகரணங்களும் இந்தியாவிலேயே தயாரித்து இந்திய பயன்பாட்டுக்கும் இந்திய பயன்பாடு அல்லாமல் வெளிநாடுகளுக்கு அனுப்புறதுக்கும் அனைத்து முயற்சிகளும் நடந்துகிட்டு இருக்குது. இதனுடைய சக்ஸஸ் பார்த்தீங்கன்னா அனதர் 2 to 3 இயர்ஸில் வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய தன்னிறைவு நிறைந்த நாடாக வந்து எலக்ட்ரானிக் துறையில் வர்றதுக்கு, எலக்ட்ரானிக்ஸ்லையும் கம்யூனிகேஷன்லையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக இருக்குது.
ம். ம்.
அதனால் இன்றைய இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து Electronics அண்ட் Communication படிக்கிறவங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது அப்படின்றது ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்.
ம்.
ஸோ இந்த Electronics அண்ட் Communication படிக்கிறவங்கள சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா விப்ரோ, இன்ஃபோசிஸ், HCL, அக்சென்சர், இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா CTS, இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் இவங்களை தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க.
ம். ஆமாம். ஓகே.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படித்தவங்களை வந்துட்டு ஒரு 30% ரெக்ரூட் பண்ணாங்கன்னா, ECE படித்தவங்களை அனதர் 30% ரெக்ரூட் பண்ணுறாங்க. தென் வந்து ஐடி படித்தவங்களை ஒரு 20%. அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஐடி கம்பெனியில் ஸோ ஈவன் சிவில் இன்ஜினியரிங் படித்தவங்களையும் ஒரு 5% எடுத்துக்குவாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்களையும் ஒரு 5% ஆர் 10% எடுத்துக்குவாங்க.
ம்.
ECE ஒரு 30% காம்பினேஷன் இருக்கும், CSE வந்து ஒரு 30% காம்பினேஷன் இருக்கும், ஐடி வந்து ஒரு 20% காம்பினேஷன் இருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் அவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸே பண்ணுவாங்க.
ம்.
எதுக்கு அப்படின்னாக்க பேசிக்காக ப்ரோக்ராம் எழுதுறது, கோடிங் எழுதுறது அப்படின்லாம் இவங்கெல்லாம் வந்துட்டு ஈஸியாக அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸும் எழுதுவாங்க.
ம்.
மிச்சதெல்லாம் வந்துட்டு பிஸ்னஸ் கிட்ட போயிட்டு பிஸ்னஸ் அனலைஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமரை மீட் பண்ணி அவருடைய ரெக்குயர்மெண்ட் என்ன, அவருக்கு என்ன விதமான சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 to 35% of the vacancy in the இது சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வேகன்சிஸ் எல்லாமே Electronics அண்ட் Communication இன்ஜினியரிங் வருது.
ஓகே.
அதனால தான் இப்போ எல்லா காலேஜஸ்லேயும் direct recruitment, college campus recruitment அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போனீங்கன்னா ECE டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அனைத்து எல்லாருமே பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான ரீசன் என்னென்னா they are mostly wanted for computer industries.
ம். நிறைய இடங்கள்ல வேலைவாய்ப்புகளுக்கான பயன்கள் இருக்கிறதுனால.
நிறைய இடங்கள்ல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏன்னா நான் தான் இப்போ முதல்லயே சொன்னேன், உங்களுக்கு அரசாங்கத்துறைன்னு பார்த்தீங்கன்னா பாரத் Electronics லிமிடெட், அப்புறம் வந்து டெலிஃபோன் இண்டஸ்ட்ரி, BSNL நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன்.
ம்.
அதுவும் இல்லாமல் ப்ரைவேட் டெலிஃபோன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்றைக்கி நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருச்சு.
ம். பெருகி இருக்கு இன்னைக்கு.
இப்போ இன்றைக்கி வந்து 125 crores of பீப்புள்ஸில் எவ்வளோ பேர் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஆஸ் பர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து 100 crores தாண்டிடுச்சு.
ம். பண்ணாதவங்க தான் ரொம்ப லெஸ் அமௌண்ட்டில் இருக்கும்.
ஸோ வந்து இன்றைக்கி 100 crores வந்து யூஸ் பண்ணுறாங்க. மேபி ஒருத்தரே வந்து 3 சிம் கார்டு அல்லது 4 சிம் கார்டு யூஸ் பண்ணலாம்.
வச்சுட்ருக்காங்க.
பட் இன் நம்பர்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஆல் இண்டியா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, the users list has crossed 100 crores அப்படின்றாங்க. அப்போ 125 crores அப்போ பாப்புலேஷனில் 100 crores SIM card வந்து இன் மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து nearly about 80% of the population has already achieved the mobile communication.
ம் ம்
So அப்போ இது வந்து 100% வரும்பொழுது, இப்போ இன்றைக்கி வந்து நிறைய பேர் ரெண்டு ரெண்டு சிம் கார்டு வச்சுருக்காங்க. அப்போ 100% டச் பண்ணும்போது 125 crores அப்போ பாப்புலேஷனுக்கு நியர்லி அபவுட் 150 crores அப்போ சிம் கார்டு இந்த மார்க்கெட் இருக்கும். ஸோ இதுதான் இதனுடைய வளர்ச்சி.
ஆமாம்.
ஸோ சிம் கார்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து சேல் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸினுடைய ரெக்குயர்மெண்ட்டும் இருக்கும்.
ம் ம்
Signal transmitting equipments, signal generation equipments.
ம்
இப்போ இதே Communication எல்லாமே வேவில் தான் வந்து நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுறீங்க.
ம் பண்ணுறோம்.
ஸோ வேவ் ப்ரொபகேஷன் பண்ணிவிட்டு அந்த வேவ் ப்ரொபகேஷன் தான் ரிசீவ் பண்ணி டிரான்ஸ்மிட்டர் சேட்டலைட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த இங்கேருந்து வேவ் ப்ரொபகேஷனை கொடுத்து, தென் சேட்டலைட்லேருந்து டவரில் கொடுத்து, டவரில் இருந்தால் வந்துட்டு உங்களுக்கு மொபைலுக்கோ அல்லது எந்த விதமான ஒரு டிரான்ஸ்ஃபரிங் எக்யூப்மெண்ட்டுக்கோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் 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 ம்
ஸோ அப்போ இவங்களுக்கு எல்லாருமே வேலை வாய்ப்புகள் இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டில் வேலை வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் இவங்களுக்கு சுய வேலை வாய்ப்புகள், சுய வேலை வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இப்போ இந்த ஒவ்வொரு டவர் எரெக்ஷன்.
ம் ம்
ஸோ ஒரு டவர் எரெக்ஷன் வந்து ஒருத்தர் திறம்பட செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்குது.
ம்
அவருடைய பேரண்ட்ஸ் வந்து ஏற்கனவே பிஸ்னஸ் மேனு, அவரால் வந்துட்டு ஒரு 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா, ஒரு 5 கோடி ரூபாய் வரைக்கும் லோன் தரத்துக்கு அரசாங்க வங்கிகள் வந்து தயாராக இருக்குது.
ம்
ஸோ அவர் வந்து அந்த லோனை வந்து வாங்கிட்டு அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவர் வந்துட்டு இந்த ஒவ்வொரு ஒரு டிரான்ஸ்மிட்டரை வந்து அவர் ரெடி பண்ணலாம், அல்லது வந்துட்டு ஒரு இது சிக்னல் ப்ராசஸிங் எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணலாம்.
ம் ம்
இந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிவிட்டு அவர் கொண்டு போய் எரெக்ஷன் கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு இந்த ப்ரைவேட் டெலிஃபோன் கம்பெனிஸ் எல்லாமே இப்போ கான்ட்ராக்ட் கொடுக்குது.
ம் ம்
ஸோ அந்த கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு இவர் டவர் எரெக்ஷனு, எமிஷனு, ஸோ இந்த மாதிரி எல்லா எக்யூப்மெண்ட்ஸு, தென் மொபைல் ஃபோன் தயாரிக்கிற கம்பெனி, Communication தான் மொபைல் ஃபோன் தயாரிக்கிற கம்பெனி.
ம் ம்
ஸோ எலக்ட்ரானிக்ஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த விதமான வந்து ஹவுஸ் ஹோல்டு கேஜெட்ஸ் எல்லாமே இன்றைக்கி Electronics தான்.
ம்
Electronics எல்லாம் ஈவன் வந்து ஒரு டியூப் லைட்டு வந்து இருக்குதுன்னு ஃப்ளோரசன்ட் லேம்ப் இருக்குது, டியூப் லைட்டில் இருக்குது. அது என்ன சோக் யூஸ் பண்ணுறீங்க இன்றைக்கி? Electronic சோக் தான் யூஸ் பண்ணுறீங்க. முதல்ல வந்து காப்பர் சோக் யூஸ் பண்ணுறீங்க, that is electrical, now it is electronics.
correct.
அதே மாதிரி மிக்ஸி யூஸ் பண்ணுறீங்க, மிக்சியில் உள்ளே இருக்கிறது இப்போ பட்டன் தான் அமுத்துறீங்க. நீங்கள் வந்து இந்த ரொட்டேட்டிங் நாபெல்லாம் இப்போ போகிறதில்ல, பட்டன் 1 2 3 அமுத்துறீங்க.
ம்
அந்த 1 2 3க்கு கீழே ஒரு சிப் இருக்கும், அந்த சிப் வந்து Electronics தான்.
ம்
ஸோ வாஷிங் மிஷின் நீங்கள் போடுறீங்க. வாஷிங் மிஷின் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆன் பண்ண உடனே அது 40 நிமிஷம் கழித்து உங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுக்கணும். நீங்கள் அதுக்கு இடையில எதையுமே பார்க்க மாட்டீங்க. நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, கிளாத்தெல்லாம் உள்ளே போட்டுட்டு வாட்டர் எவ்வளோ வரணும், இது அதில் வேறு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு வந்து 15 டிகிரி ஹீட்டில் தான் அந்த வாட்டர் இருக்கணும், 30 டிகிரி ஹீட்டில் தான் அந்த வாட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம்
இதெல்லாம் என்ன கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா, அந்த பேனல் போர்டு நம்ம மேலே அமுத்துறதுக்கு இருக்கிற பேனல் போர்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு எலக்ட்ரானிக் போர்டு இருக்கும்.
ம் ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நம்ம டிவி, இப்போ நம்ம வந்து விசிபிள், இப்போ நம்ம பேசுகிறோம், நம்ம பேசுகிறத வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறீங்க, கம்யூனிகேட் பண்ணுறதை நம்ம நேரில் பார்க்குறோம். This is also communication technology தான்.
ம்
ஸோ இந்த மாதிரி மீடியாவிலையும் வந்துட்டு நிறைய இந்த Electronics இன்ஜினியர்ஸ் வந்து ரெக்குயர்மெண்ட் இருக்குது.
ஸோ இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிறைய சுய வேலை வாய்ப்புகள் வந்து இது ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டும் இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அந்த மாதிரி செக்மெண்ட் இதை தான் வந்து இன்றைக்கி இந்தியன் அரசாங்கமும் வந்து என்கரேஜ் பண்ணுது.
ம்.
You try to manufacture on your own, நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணாதீங்க.
அதில் தான் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா இதெல்லாம் வருது.
ஆமாம், ஸ்டார்ட் அப் இந்தியாவும் மேக் இன் இந்தியா கான்செப்ட் இது ரெண்டுமே வந்து எதுக்காக உருவாகிருக்குது அப்படின்னாக்கா நம்மக்கிட்ட இருக்கிற இளைஞர்களை ஊக்குவிச்சு இந்த Electronics AndCommunication துறையை வந்து நம்ம டாமினேட் பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்துட்டு ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து it is marching towards all these activities.
ம். கான்செப்ட். ம். அதுக்கு வந்து லோன் கொடுக்கறது, அந்த மாதிரியான ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே.
அதான் சிஜிடிஎஸ்எம்இ ஸ்கீம்னு முதல்ல நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, credit guarantee transfer scheme of SME small and micro enterprises அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதில் வந்துட்டு இப்போ லாஸ்ட் இயர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா வரைக்கும் உங்களுக்கு பிணையம் இல்லாமல் லோன் கொடுக்குறாங்க. இப்போ வந்து அது 2 crores increase பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
அப்போ 2 crores வரைக்கும் உங்களுக்கு பிணையம் இல்லாமல் நீங்கள் 20 or 25% வந்து உங்கள்கிட்ட முதலீடு இருந்தது அப்படின்னாக்க you can avail a loan up to 2 crores without any collateral security.
ம். ம்.
So அதுவே ஒரு பெரிய அட்வான்டேஜஸ். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்ஸ் வந்து இப்போ வந்து ஒரு 4 இயர்ஸில் ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு வராது, அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 பேர் சேர்ந்துட்டு ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கலாம்.
ம்.
இண்டஸ்ட்ரி ஆரம்பித்து இந்த மாதிரி சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணலாம் அப்படின்ற கெப்பாசிட்டி மட்டும் அவங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அவங்களால நடத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்தியாவில் இன்றைக்கி பல விதமான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ஓகே.
சரி, இதுக்கு அடுத்தது வந்து இவங்க என்ன மாஸ்டர் டிகிரி பண்ணலாம்.
ம்.
இவங்க வந்து இதுக்கப்புறம் ஒரு BE electronics and communication engineering முடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு மாஸ்டர் டிகிரி பண்ணுறதுக்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது. மாஸ்டர் டிகிரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் செக்மெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 5 அல்லது 6 தான் இருக்குது.
ம்.
ஸோ மேஜர் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னாக்கா எம்இ அப்ளைட் Electronics இருக்குது.
ம்.
ஸோ எம்இ வந்துட்டு பவர் Electronics அப்படின்றது ஒன்று இருக்குது. பவர் Electronics அப்படின்றது more related with the equipments.
ம்.
So இது அப்ளைட் Electronics அப்படின்றது more related with the communication and other things இருக்குது.
ம்.
எம்இ வந்து VLSI design, very large scale integration design அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்குது.
ஓகே.
எம்இ Communication இன்ஜினியரிங் இருக்குது.
ம்.
Communication இன்ஜினியரிங்னா இப்போ நான் சொன்ன Communication எல்லாமே.
ம்.
ஸோ இது இல்லாமல் எம்இ ஏவியானிக்ஸ், அது வந்து இப்போ ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸு.
ம்.
ஸோ ஏவியானிக்ஸ் அப்படின்னாக்கா என்னென்னாக்கா ஃப்ளைட்டில் யூஸ் பண்ணுறது, ஃப்ளைட் அண்ட் சேட்டலைட் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம் இல்லையா, மிசைல் இது மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுல என்னென்ன வந்து Electronics AndCommunication உத்திகளை வந்து இவங்க பயன்படுத்த முடியும், ஸோ அது வந்து எவ்வளோ அக்யூரேட்டாக இவங்க பயன்படுத்த முடியும் அப்படின்னு.
ம்.
இப்போ அப்துல் கலாம் வந்துட்டு ஒரு சக்ஸஸ் பண்ணார்.
ம்.
அது சக்ஸஸ் பண்ணது என்னன்னாக்கா இந்த Electronics AndCommunication துறையை சார்ந்தவங்க தான். ஸோ அவங்களுக்கு வந்து தேவையான ப்ரோக்ராம்லாம் எழுதி கொடுத்து அவர் சக்ஸஸ் பண்ண வச்சது.
ம்.
இந்தியா வந்துட்டு ஒரு வல்லரசு ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் என்ன இருக்குதுன்னா இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. Electronics AndCommunication டிபார்ட்மெண்ட் வந்து வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய நம்மளுடைய பொருளாதாரமும் நம்மளுடைய இதுவும் வந்து உருவாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது.
ம். ம்.
ஸோ இப்போ இதில் என்னென்ன இவங்க படிப்பாங்க. ஸோ வந்துட்டு இப்போ VLSI design அப்படின்னாக்கா வெரி லார்ஜ் ஸ்கேல் இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிப்பு டிசைனிங், அந்த சிப்பை வந்து எவ்வளோ சின்னதாக பண்ண முடியும்.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து கம்ப்யூட்டர் வந்து இன்வென்ட் பண்ணப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரூம் சைஸ் அளவுக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் இருந்தது.
ம்.
ஸோ இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையில் வச்சுருக்கிற நம்ம மொபைலே வந்து இன்றைக்கி கம்ப்யூட்டரை நம்ம பயன்படுத்துகிறோம்.
Mobile phone.
ஸோ எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து பெருசாக இருந்த விஷயத்தை சின்னதாக வந்து இவங்கெல்லாம் இந்த VLSI very large scale integration, முதல்ல வந்து லார்ஜ் ஸ்கேல் இன்டகிரேஷன் இருந்துச்சு சிப் டிசைனில், இப்போ வந்து வெரி லார்ஜ் ஸ்கேல் இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க.
ம்.
ஸோ எவ்வளோ கம்ப்யூட்டிங் மெத்தட்ஸ் வந்து அதில் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ சின்னதாக இருக்கும்போது எவ்வளோ டேட்டாவை கொடுத்து ப்ராசஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த துறையை பற்றி டிசைனிங் அண்ட் ஸ்மால் சைஸ் எவ்வளோ வந்து இதுவாக பண்ண முடியும் அப்படின்றத பொறுத்து அவங்க படிச்சுட்டு வராங்க.
ம். ம். ம்.
தென் கம்யூனிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி தான் கம்யூனிகேஷனில் வந்து வேவ் ப்ரொபகேஷன் எப்படி பண்ணுறது, மொபைல் Communication எப்படி பண்ணுறது, ஒயர்லெஸ் Communication எப்படி பண்ணுறது, சேட்டலைட் Communication எப்படி பண்ணுறது.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ் பண்ணி இதனுடைய Communication தியரிஸ் எல்லாம் வந்துட்டு படிச்சுட்டு சிக்னல் மிஸ் ஆகாமல் எப்படி டிரான்ஸ்மிட் பண்ணுறது, ஈவன் இன்டரப்ஷன் இன் சிக்னல் இல்லாமல் எப்படி டிரான்ஸ்மிட் பண்ணுறது, வாய்ஸ் வந்து கிளியராக இருக்கும்.
ம்.
நம்மளே ஃபோன் பேசும்போது நம்ம சமயத்தில் என்ன சொல்கிறோம், hello I am not able to hear, so please move around அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் மூவ் அரவுண்டுன்னு சொல்கிறோன்னா அந்த டிரான்ஸ்மிட்டிங் சிக்னல் வந்து அவருடைய இன்ஸ்ட்ருமெண்ட்லேயோ அல்லது நம்மளுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்லேயோ ப்ராப்பராக கிடைக்காதனால தான் நம்ம வந்து அவருடைய ஆடியோவை நம்மளால் ப்ராப்பராக கேட்க முடியல.
ம்.
இதை வந்து ஃபர்தராக இவங்க டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டுட்டு போகிறது தான் Communication பற்றி இவங்க படிக்கிறீங்க.
ஓகே.
ஏவியானிக்ஸ் தான் வந்துட்டு ரிலேட்டட் டு ஆல் வந்து ஃப்ளைட் அண்டு சேட்டலைட்டை வந்து பொறுத்து ஏவியானிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
தென் இது இவங்க அப்ளைட் எலக்ட்ரானிக்ஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் எப்படி வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இது மிக்சி, இந்த மாதிரி ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டையும் எப்படி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டு கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து இப்போ இன்னைய தேதியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மிக்சி போட்டிங்கன்னா அப்படின்னா ஸ்பீடு 1க்கு வந்து ஒரு நாபை திருப்புறீங்க, அல்லது வந்துட்டு ஒரு பட்டன் 1ன்ற ஒரு பட்டன் அமுத்துறீங்க, தென் 2ன்ற ஒரு பட்டன் அமுத்துறீங்க, இன்னும் 3ன்றது இன்னொரு 2 இயர்ஸ் அல்லது 3 இயர்ஸாக இப்போ நகர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கும்.
ம். ம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து 5 மினிட்ஸ் வந்து எவ்வளோ ஸ்பீடில் ஒர்க் பண்ணணும், அனதர் 3 மினிட்ஸ் வந்து எவ்வளோ ஸ்பீடில் ஒர்க் பண்ணணும், அனதர் 2 மினிட்ஸ் வந்து எவ்வளோ ஸ்பீடில் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி வந்து நீங்கள் சிப்லேயே கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா நான் வந்து சட்னி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்ற ஒரு ப்ரோக்ராம் மட்டும் நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா போதும், அதுவே அந்த ஸ்பீடு வேரி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அந்த இப்போ ரீசன் என்னென்னா ஏன் 1 2 3 பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஹீட் வந்து உள்ளே ஜென்ரேட் ஆகக்கூடாது.
ம். ம். ம்.
இப்போ ஹீட் வந்து நீங்கள் மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணும்போது ஹீட்டு ஜென்ரேட் அதிகமாக ஆச்சு அப்படின்னாக்கா அந்த டேஸ்ட் ஆஃப் the food வந்து போயிடும்.
ம்.
ஸோ இதுக்கு இந்த டெவலப்மெண்ட் வரும்.
ம்.
ஸோ இது சம்மந்தப்பட்டது படிக்கிறீங்க தான் வந்து இந்த அப்ளைடு Electronics. ஸோ என்னென்ன மாதிரி எல்லாம் நம்ம பண்ணால் ஸோ இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது இப்போ நீங்கள் வந்து டிவியை பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதல்லலாம் வந்துட்டு ஒரு கர்வேச்சராக வந்து ஒரு எமிஷன் இருக்கும்.
ம். ம்.
அப்புறம் இப்போ என்னாச்சு, எல்இடின்னு வந்துடுச்சு. ஸோ எல்இடி வந்துட்டு அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது.
ம். ம்.
இனி அடுத்த அட்வான்ஸ்மெண்ட் என்ன ஆகுது, இப்போ அதில் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்பொழுது அங்கே இருக்கிற ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகிட்டு உங்களுடைய ஐ ரேஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதாக இன்வென்ஷன் போயிட்டு இருக்குது. இப்போ இதுமாரி இந்த ஐ ரேஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன ஸ்க்ரீன் வச்சா அந்த விசிபிலிட்டியும் வந்து குறையாமல் நமக்கு வந்து ஐயினுடைய எஃபெக்ட்டும் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றது தான்.
ம். ஓகே.
ஸோ இது சம்மந்தப்பட்ட படிக்கிறவங்க தான் வந்துட்டு அப்ளைட் Electronics வந்து படிக்கிறாங்க.
ம்.
ஸோ எந்தெந்த இடத்துல எலக்ட்ரானிக்ஸை வந்து பயன்படுத்தி என்னென்ன மாதிரி கம்ஃபர்ட்டை வந்து நமக்கு வந்து யூசர்ஸ்க்கு வந்து கம்ஃபர்ட்டை கொடுக்க முடியும், எவ்வளோ சீக்கிரம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்.
இது இல்லாமல் ஆட்டோமேஷன் அண்ட் ரோபோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதுவும் எலக்ட்ரானிக்ஸில்.
ம்.
ஸோ மெக்கட்ரானிக்ஸ் அப்படின்ற ஒரு பெரிய குரூப் இருக்குது.
ம்.
மெக்கட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னாக்கா 50% of the mechanical and then 50% of the electronics.
எலக்ட்ரானிக்ஸும் மெக்கானிக்ஸும் கம்பைன் பண்ணி வர படிப்பு தான்.
மெக்கானிக்கலும் சம்மந்தப்பட்டது தான் வந்து இன்றைக்கி வந்து எல்லா மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியிலையுமே இருக்கிற மெஷினரிஸ் எல்லாமே எலக்ட்ரானிக் போர்டும் அந்த எலக்ட்ரானிக் சிஸ்டமும் இல்லாமல் இன்றைக்கி ஒர்க் பண்ணுறதே கிடையாது. ஆல் சிஎன்சி மிஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து எலக்ட்ரானிக்ஸை பேஸ் பண்ணி தான் வருது. ஸோ அப்போ இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு என்ன ஆச்சு, மெக்கானிக்கல் மெயின்டெனன்ஸில் இருக்கிறவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரை கூப்பிடுவாங்க. அப்புறம் எலக்ட்ரிக்கல் போர்டு வந்து ப்ராப்ளம் ஆகி போச்சு அப்படின்னா Electronics இன்ஜினியரை கூப்பிடுங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன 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 பண்ணுவாங்க, அவர் தான் இதை பார்க்கணுன்னு இவர் அவாய்ட் பண்ணுவார், இவர் தான் அதை பார்க்கணுன்னு அவர் அவாய்ட் பண்ணுவார். இந்த மாதிரி சிஸ்டத்தை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இப்போ மெக்கட்ரானிக்ஸ் அப்படின்ற ஒரு எம்இ மெக்கட்ரானிக்ஸ் அப்படின்ற ஒரு துறையை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இப்போ ஒரு 10 இயர்ஸ், லாஸ்ட் 10 இயர்ஸாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் நிறைய காலேஜஸில் கிடையாது, ஒன்லி ஃபியூ காலேஜஸில் மட்டும்தான் எம்இ மெக்கட்ரானிக்ஸ் இருக்குது.
ம்.
பட் இது வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சு வர ஒரு துறை.
ஒரு துறை.
இதை மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுத்து படித்தாங்க அப்படின்னாக்கா மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ம்.
ஸோ இவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம், இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, பிஇ Electronics AndCommunication முடிச்சுட்டு ஏவியானிக்ஸ் அல்லது மெக்கட்ரானிக்ஸ் அல்லது ரொபாட்டிக்ஸ் இந்த மூணுலேயும் அல்லது Communication இந்த நாலுலேயும் மாஸ்டர் டிகிரி பண்ணிவிட்டு இவங்கெல்லாம் நல்லா சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மெசேஜை வந்து நம்ம கொடுக்கணும்.
ம். Okay. Okay, super sir, thank you so much sir. நேயர்களே, இன்றைய Thisai katti நிகழ்ச்சியில் Electronics AndCommunication துறையில் என்னென்ன அட்வான்ஸ் கோர்சஸ் இருக்குது, அதை படிக்கிறதுனாலையும் இனி எதிர்காலத்தில் வரப்போகிற புது கண்டுபிடிப்புகள், அதை கண்டுபிடிக்க போகிறது இன்றைய இளைஞர்கள் தான், அவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக நம்மளோட கெஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த திசை காட்டியத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.